நான் மதுரையில் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு முன்னூறு நாள் இருந்த நான் ஆடுகளம் படத்தை நடிக்கிறதுக்காக இந்த மதுரையில் நான் ஓடாத தெரு கிடையாது ஆடாத தெரு கிடையாது திருப்பரங்குன்றத்தெல்லாம் கிட்டத்தட்ட முப்பது நாள் இருந்த நான் எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு அனுபவமா இருந்தது எவ்வளவு எனக்கு வேலையில இருக்கிற ஸ்ட்ரெஸ் பிரஷர் எது இருந்தாலும் அந்த இருநூறு ஐம்பது நாள் இருந்த நாட்கள் நான் ரொம்ப அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருந்தேன் எனக்கு மனசுக்கு ரொம்ப நெருக்கமான நாட்கள் அந்த நாட்கள் என்ன நடு ரோட்ல இறக்கி விட்டுருவாங்க அப்படியே கூட்டிட்டு போவாங்க அப்படியே ஆட்டோல கூட்டிட்டு போய் அப்படியே இறக்கி விட்டுருவாங்க இறக்கி விட்டுட்டு என்னை யாரும் அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஆடிடணும் அந்த லுங்கி அப்படி தூக்கி வச்சுட்டு இப்படியே ஆடி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு நாள் வேற வேற இடத்துல வேற வேற இடங்களில் இறக்கி விட்டு நான் ஆடும் போதும் நிறைய பேர் அடையாளம் கண்டுபிடிக்கல அப்ப எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது இந்த ஊர் இந்த ஊரோட ஆள் மாதிரி தான் நான் இருக்கேன் அதனாலதான் என்ன யாரும் அடையாளம் கண்டுபிடிக்கல நான் இந்த மண்ணை சேர்ந்தவன் தான் இந்த ஊர் ஆள் மாதிரி தானே இருப்பேன்